சப்பாத்து கரிங்குளம் செங்கரை சாலையை பொதுப்பணித்துறை ഏറ്റെടുக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. சேதமடைந்துள்ள சாலையை சீரமைக்க செய்ய வலியுறுத்தி பஞ்சாயத்தில் புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் உள்ளது.
சப்பாத்து சாந்தி பாலத்தில் வேலைகள் நிறைவு பெற்றதோடு இப்பகுதியில் போக்குவரத்தில் அதிக முன்னேற்றங்கள் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவீன தரத்தில் பாலம் வேலைகள் நிறைவு செய்த போதும் இங்குள்ள சாலைகள் அனைத்தும் தரம் குறைந்தவையாகும். சப்பாத்து செங்கரை சாலை ஏராளமான வாகன பயணிகள் அதிகமாக செல்லும் பாதை. தேக்கடி, வாகமன் சுற்றுலா பகுதிகளுக்கு எளிதாக செல்லும் சாலைதான் இது. அதனுடன் சப்பாத்திலிருந்து சாந்தி பாலம் வழியாக வண்டிப்பெரியாருக்குள்ள சாலையும் சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில்தான் பல்வேறு பஞ்சாயத்துகள் இணைக்கும் சாலை பொதுப்பணித்துறை ഏറ്റെടുக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது.
சப்பாத்து ചെങ്കര റോഡ് PWDയിൽ ഉൾപ്പെടുത്തി നവീകരിക്കണമെന്ന ആവശ്യം പതിറ്റാണ്ടുകളായിട്ട് ഉണ്ടായിട്ടുള്ളതാണ്. പതിറ്റാണ്ടുകളായി ഈ നാട്ടിലെ ജനങ്ങളുടെ ആവശ്യമാണിത്. പിന്നെ നവീകരിച്ച് PWDയിൽ ഉൾപ്പെടുത്തി നവീകരിച്ച് റോഡിൻ്റെ ഗതാഗതം യോഗ്യമാക്കണമെന്ന ആവശ്യങ്ങൾ നിരവധി തവണ അതിൻ്റെ ആവശ്യവുമായി ബന്ധപ്പെട്ട് നിവേദനങ്ങൾ കൊടുക്കുകയും അധികാരികളെ ശ്രദ്ധയിൽപ്പെടുത്തുകയൊക്കെ ചെയ്തിട്ടുണ്ട്. ഏറ്റവും ഒടുവിൽ നവകേരള സദസ്സിലും അതിൻ്റെ നിവേദനമൊക്കെ പോയിട്ടുണ്ട്. ഇതെല്ലാം പരിശോധനയിലാണ്, എല്ലാം പരിഗണനയിലാണ് എന്നുള്ള മറുപടിയാണ് നമുക്ക് ലഭിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്. അപ്പോൾ MLAയോട് നമ്മൾ ഈ വിവരങ്ങൾ വിശദമായിട്ട് അവതരിപ്പിച്ചിട്ടുണ്ട്. അപ്പോൾ വരുന്ന ബഡ്ജറ്റിലെങ്കിലും ഇത് PWDയിൽ ഉൾപ്പെടുത്തി പിന്നെ നവീകരിക്കുമെന്ന പ്രതീക്ഷയിലാണ് പിന്നെ ഇപ്പം നാട്ടുകാർ ഇരിക്കുന്നത്.
பஞ்சாயத்துகள் இந்த சாலைக்காக பணம் ஒதுக்கியுள்ள போதும் அனைத்து வருடமும் நவீனப்படுத்த முயற்சிக்கும் போதும் பணம் பற்றாக்குறை ஏற்படுகிறது. பொதுப்பணித்துறை ഏറ്റെடுத்தால் சாலை நல்ல முறையில் நவீனப்படுத்த முடியும். தோட்டப்பகுதியில் கடந்து செல்லும் இந்த சாலை பல வருடங்கள் பழமையானதாகும். மட்டுமல்லாது மாற்று சாலையாகவும் உபயோகிக்க முடியும். பிரச்சனையில் பல மனுக்கள் உட்பட அதிகாரிகளுக்கு முன்பு கொடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. News bureau, Kattappana.